ஏம்மா அன்றைக்கி ஒரு வாரம் கழித்து இப்போ தான் நல்ல தண்ணி வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க. தண்ணி இல்லைன்னா பொழப்பு இல்லையா, அதனால இதுக்கப்புறமும் லேட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சட்டி பெட்டியெல்லாம் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டேன். தண்ணி பிடிக்க அவசரத்தில் இந்த வெள்ளிக்கிழமை வாங்கின பொருள் கிடந்தது பற்றிலாம் அது ஞாபகம் இல்லாமல் தண்ணியை கொட்டிவிட்டேன் பார்த்துக்கிடுங்க. இது வெள்ளிக்கிழமை வாங்கின பொருளை வெள்ளிக்கிழமையே எடுத்து வைக்காததுக்கு தான் தண்டனை. இது வெள்ளைப்பூடு வாங்கிட்டு வந்தால் நல்லா நனைஞ்சிட்டு, இது ஹார்லிக்ஸு சன்ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க, எல்லாமே நனைஞ்சு போச்சு. அப்புறம் என்ன செய்யணுமே, எல்லாம் வெயில் நல்லா வெயில் அடிக்கி எல்லாத்தையும் வெயிலில் கொண்டு காய வைக்கணும்னு நினச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குழம்பு வைக்க பிரச்சனையை சொன்னேன் தெரியுமா. நே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நேற்று நைட்டே கேட்டேன் வீட்டில் உள்ள வீட்டை நாலு வாட்டி கேட்டேன், என்ன குழம்பு வைக்கணும் என்ன குழம்பு வைக்கணும்னு. ஒன்றும் பேச்சு மூச்சை காணோம். என்ன காய்கறி வீட்டில் கிடக்கு அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்டு அவிய பாட்டு தூங்கியாச்சு. சரின்னு சொல்லிட்டு எனக்கு மண்டையை போட்டு பிசைஞ்சு பார்த்தேன், ஒன்றும் புரிபடலை. அப்புறம் காலையில் ஒரு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி திருப்பி கேட்டேன், இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க அப்படின்னு. உடனே ஆறு மணிக்கு சொன்னாங்க, நானும் சிக்கன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்து இந்த பன்னீர் செஞ்ச தண்ணி கிடந்தது. சரி இன்றைக்கி வந்து நெய்ச்சோறு பொங்கி சால்னா வச்சு சிக்கன் கிரேவி பண்ணிடலாம், அவளுக்கு வந்து சோயா கிரேவி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோயா ஊற வச்சுட்டு சால்னா வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் வறுத்துக்கிட்டு இருந்தேன். தேங்காய் வேர்க்கடலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டுன்னு எல்லாத்தையும் வறுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஆறரையாவது படுத்த பாயை விட்டு எந்திக்கலை. அது சிக்கனை வாங்கிட்டு வந்தாலும் கொஞ்சோண்டு உப்பு தயிர் போட்டு ஊற வச்சா தானே நமக்கு சிக்கன் சாஃப்டாக இருக்கும். நீ எந்திக்கவே இல்லை. ஏழு மணிக்கா எந்திரிச்சு கடைக்கு போகிறாவ. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஏழு மணிக்கு அங்கேருந்து ஃபோன் அடிக்குது, நான் மீன் வாங்கியிருக்கேன் அப்படிங்காவ. நான் சால்னாக்குள்ளே வறுத்து வச்சுருக்கேன், நான் மீன் குழம்புக்கு தேங்காய் போட மாட்டேன். பிறகு என்ன செய்ய, மீனை வாங்கிட்டு வந்துட்டாவளாம். என்ன பண்ணேன், சால்னா குறைச்ச மசாலாவே அப்படியே தூக்கி போட்டு மிக்சியில் அரைச்சி தாளித்து கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ சாப்பிடுறதுக்கு புளி குழம்பா கா சால்னா குழம்பான்னு புரிபட முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு நல்ல டேஸ்ட்டு தான். அதனால தான் என்ன செஞ்சேன், இது மீன் போடுறதை விட முட்டை போடுறது நல்லா இருக்கும்னு தான் மீன் ரெண்டு துண்டு கிடக்கும்போது ஒரு நாலு நாலு முட்டையாக வச்சு போட்டு விட்டேன். அப்புறம் என்ன செய்ய, நான் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன், சொல்லிட்டு போனதுனால தான் ரெடி பண்ணேன். இன்றைக்கி சாப்பாடு அப்படி தான் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்கு சாப்பாடு வந்து சோள தோசையும் மீன் குழம்பு கொஞ்சம் கிடக்கு, அதே தான். மீன் ஆளுக்கு ஒரு பீஸ் தான் வரும். ஆனால் அது முட்டையை போட்டுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன், வித்தியாசமான குழம்பு தானே. ஏன்னா தேங்காய் வேர்க்கடலை வந்து மீன் குழம்புக்கு போடக்கூடாது. நான் அது இன்றைக்கி போட்டேன், வேறு வழி இல்லை. திருப்பி உட்காந்து நான் வதக்கிட்டு இருக்கவா டைம் இல்லை. ஏன்னா எட்டு மணிக்கு லேட்டாகி லேட்டாகினா அவைய தான் பறந்துக்கின்னு நிற்பாவ. அதனால தான் இது. ஏன்னா மற்ற எல்லாத்துக்கும் லீவு, அவிகளுக்கு மட்டும்தான் இன்றைக்கி வேலைக்கு போகணும், சோறு கொண்டு போகணும். அப்போ என்ன செய்யணும், அவைய தானே பொறுப்பாக சீக்கிரம் எழுந்திரிக்கணும். நம்ம ஆறு மணிக்கு எழுப்பி விட்டா ஏழு மணிக்கு கடைக்கு போகிறது, அவிய ஒன்று சொல்லிட்டு அப்புறம் வேறு ஒன்று வாங்கிட்டு வர்றது. அப்புறம் நம்ம என்ன செய்ய, வித்தியாசமாக இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு வச்சாச்சு. நல்லா திக்காக கொல கொலன்னு மீனில் மசாலா இறங்கி செமையாக இருந்துச்சு. பார்த்தேன், இன்னொரு நாள் இப்படி வைக்கலாம். ஆனால் இது வந்து எப்போவுமே சரிப்பட்டு வராது. அந்த வேர்க்கடலை தேங்காய் ஊற்றி வைக்கிறது வந்து எப்போவும் சரிப்பட்டு வராது. ஆனால் இன்றைக்கி காலி ஆக்கிட்டால் பிரச்சனை இல்லை, நாளைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு வேர்க்கடலை சரியாக வராது. அவ்வளோதான், இன்றைக்கி சூப்பர் என்ன.